அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல் பக்கரால 102 மற்றும் 103. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ சிஹர் வமா உன்சில அலல் மலகைனி பிபாபில ஹாரூத வமாரூத் வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர் ஃபயதஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வஸௌஜிஹ் வமா ஹும் பிராரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ் வயதஅல்லமூன மா யலுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும் வலகத் அலிமு லமன் இஸ்தராஹு மா லஹு ஃபில் ஆஹிரதி மின் ஹலாக் வலபிஅஸ மா ஷர்ரவ் பிஹி அன்ஃபுஸஹும் லவ் கானூ யஅலமூன். அவர்கள் சுலைமானின் ஆட்சிக்கு எதிராக சைத்தான்கள் ஓதியவற்றை பின்பற்றினார்கள். ஆனால் சுலைமான் ஒருபோதும் நிராகரித்தவர் அல்லர். ஷைத்தான்கள் தாம் நிராகரிப்பவர்கள். அவர்கள்தாம் மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னும் பாபிலோன் என்னும் ஊரில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டதையும் தவறான வழியில் பிரயோகிக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் மலக்குகள் இருவரும், நிச்சயமாக நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், இதை கற்று நீங்கள் நிராகரிக்கும் காவிர்கள் ஆகிவிடாதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்காத வரையில் எவருக்கும் இந்த சூனியத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் கணவன் மனைவியிடையே பிரிவை உண்டாக்கும் செயலை அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். எனினும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அவர்கள் எவருக்கும் எத்தகைய தீங்கும் இதன் மூலம் இழைக்க முடியாது. தங்களுக்கு தீங்கிழைப்பதையும் எந்தவித நன்மையும் தராததையுமே கற்றுக்கொண்டார்கள். சூனியத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை என்பதை அவர்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். அவர்கள் தாங்கள் ஆத்மாக்களை பெற்றுக்கொண்டது கெட்டதேயாகும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகு லமசௌபதும் மின் இந்தில்லாஹி ஹைர் லவ் கானூ யஅலமூன். அவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொண்டால் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி மிகவும் மேலானதாக இருக்கும். இதனை அவர்கள் அறிய வேண்டாமா? இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சாலமன் அப்படின்னு பைபிள் குறிப்பிடுது. அவங்களுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா கிமு 990லிருந்து 930 வரைக்கும். இஸ்ரவேல் வம்சத்தில் தோன்றிய மிக முக்கியமான நபிகளில் இவரும் ஒருத்தர். இவருடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை போன்றே இவரும் ஒரு மாமன்னராக இருந்தாங்க. சிரியா, பாலஸ்தீனம் மட்டும் இல்லாமல் கிழக்கே ஈராக்கிலிருந்து யூப்ரட்டஸ் நதிக்கரையில் உள்ள நாடுகள் வரைக்கும் மேற்கே எகிப்து வரையிலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஜின், விலங்குகள், மலைகள், காற்று ஆகியவற்றை அல்லாஹ் வசப்படுத்தியிருந்தான். பறவை, எறும்பு ஆகியவற்றுடைய மொழியையும் அவங்களுக்கு தெரிவிச்சிருந்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசிஃப் அப்படிங்கிற ஒருத்தர் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எழுத்தாளராக இருந்தார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆணைக்கு இணங்க அல்லாஹுடைய மகத்துவத்தை எழுதி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆட்சி கட்டிலுக்கு கீழே புதைச்சி வச்சாங்க இந்த ஆசிஃப் அப்படிங்கிற எழுத்தாளர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்ததுக்கப்புறம் அதையெல்லாம் எடுத்து சைத்தான்கள் ஒவ்வொரு இரண்டு வரிகளுக்கும் இடையில சூனியம் பற்றியும் இறை மறுப்பு பற்றியும் எழுதி இதை வச்சு தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செயல்பட்டு வந்தாங்க அப்படின்னு சைத்தான்கள் மக்கள் இடத்துல பரப்புனாங்க. இதை கேட்ட சில மதியினர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஏசுனாங்க. அவங்கள இறை மறுப்பாளர் அப்படின்னு சொன்னாங்க. அறிஞர்கள் மௌனம் காத்த வேளையில மதியினர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தொடர்ந்து ஏசி வந்தாங்க. இறுதியில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆட்சியில் சைத்தான்கள் படித்ததை தான் அவங்க பின்பற்றினாங்க. சுலைமான் நிராகரிக்கலை அப்படிங்கிறத 102வது வசனமாக அல்லாஹ் அருளினான். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சுலைமானின் ஆட்சியில் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, அது சுலைமானுடைய காலத்தில் அப்படின்னு பொருள். முற்காலங்களில் சைத்தான்கள் வானத்துக்கு ஏறி சென்று அங்கு செய்திகளை செவியுற்று திரும்பி வந்து அவங்களுடைய இருப்பிடங்களில் இருந்துக்குவாங்க. பூமியில் நிகழப்போகிற இறப்பு, மறைவான செய்தி, வேறு ஏதேனும் ஒரு காரியம் தொடர்பாக வானவர்கள் தமக்கிடையே பேசிக்கொள்வதை சைத்தான்கள் செவியுற்று வந்து சோதிடர்கள்ட்ட அறிவிப்பாங்க. சோதிடர்கள் மக்களிடம் அவற்றை சொல்லுவாங்க. அவங்க சொன்னதை போன்று நடப்பதை மக்கள் பார்ப்பாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த குறிகாரர்கள் சைத்தான்களை நம்ப தொடங்குவாங்க. அதனால் சைத்தான்கள் என்ன அவங்களுக்கு கிடைச்சிச்சோ அதுலேருந்து 1க்கு 70 சேர்த்து சொல்ல ஆரம்பித்தாங்க. மக்கள் அந்த தகவல்களை ஏடுகள் எழுதிக்குவாங்க. இதனால் ஜின் இனத்தார் மறைவானவற்றை அறிவார்கள் அப்படிங்கிறது இஸ்ரவேலர்களிடம் பரவலாக காணப்பட்ட நம்பிக்கையாக இருந்துச்சு. அதன் காரணமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களிடையே தங்களுடைய ஆட்களை அனுப்பி அந்த ஏடுகள் எல்லாம் மக்களிடத்துலேருந்து சேகரித்து ஒரு பொட்டியில் போட்டு தன்னுடைய ஆசனத்துக்கு கீழே புதைச்சிட்டாங்க. எந்த சைத்தானாலும் அந்த ஆசனத்தை நெருங்க முடியலை. அவ்வாறு நெருங்கினால் அந்த சைத்தான்கள் எரிஞ்சு போயிடுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சைத்தான்கள் மறைவானவற்றை அறிவார்கள் என்று இனிமேல் யாரேனும் சொல்வதாக நான் கேள்விப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிப்பேன் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறந்துட்டாங்க. அவங்கள பற்றி நன்கு அறிந்திருந்த அறிஞர்கள் இறந்து போனாங்க. அவங்களுக்கு பின்னாடி வேறு ஒரு தலைமுறை தோன்றுச்சு. அந்த காலகட்டத்தில் ஷைத்தான் மனித உருவில் வந்து இஸ்ரவேலர்கள் சிலர்கிட்ட எப்போதுமே தீர்ந்து போகாத பொக்கிஷம் ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமான்னு கேட்டான். அவங்களும் சரி அப்படின்னாங்க. உடனே அவங்கள ஷைத்தான் அழைச்சிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி, அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆசனத்துக்கு கீழே உள்ள இடத்தை காட்டி இங்கே தோண்டுங்கன்னு சொன்னாங்க.
அப்படி தோன்றப்ப ஏற்கனவே புதைக்கப்பட்ட அந்த சுருள்கள் அல்லது ஏடுகள் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதையெல்லாம் வெளியே எடுத்த போது மனிதர்களையும் சைத்தான்களையும் பறவைகளையும் சுலைமான் கட்டி ஆண்டதெல்லாம் இந்த சூனியத்தின் மூலமாக தான் அப்படின்னு சைத்தான் சொல்லிட்டு போயிட்டான். இதை தொடர்ந்து சுலைமான் சூனியக்காரராக இருந்தார் அப்படிங்கிற செய்தி மக்களிடையே பரவ ஆரம்பிச்சிச்சு. இஸ்ரவேலர்கள் அந்த ஏடுகளை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை செய்தியுடன் வந்தபோது அந்த ஏடுகளை கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தர்க்கம் புரிஞ்சாங்க. அப்போதுதான் சுலைமான் நிராகரிக்கவில்லை, மாறாக சைத்தான்கள் தான் நிராகரித்தான் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த 102வது வசனத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விளக்கப்படுத்தி இஸ்ரவேலர்களுக்கு புரிய வச்சான். ஆக சைத்தான்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மீது இட்டுக்கட்டப்பட்டதை இந்த இஸ்ரவேலர்கள் நம்பினாங்க. அது இல்லை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நேர்மையானவர், சைத்தான்கள் தான் அவர் பேரில் இட்டு கட்டுனாங்க அப்படிங்கிறத தெரிவிக்கும் விதமாக தான் இந்த குர்ஆன் வசனம் இறங்குச்சு. அடுத்ததாக பாபிலோனில் இருந்த ஹாரூத் மாரூத் ஆகிய இரண்டு வானவர்களுக்கு அருளப்பெற்றதையும் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்னு அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஹாரூத் மாரூத் அப்படிங்கிற இரண்டு மலக்கும் சூன்யத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் இதை கற்றுக்கிட்டு நிராகரிக்கும் காபிர்களை ஆயிடாதீங்க அப்படின்னு எச்சரித்து தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. பாபிலோன் அல்லது பாபில் அப்படிங்கிறது ஈராக்கில் உள்ள ஒரு பழமையான நகரமாகும். ஒரு காலத்தில் ஈராக்கின் தலைநகரமாக விளங்கிச்சு இந்த பாபிலோன் நகரம். பாக்தாதுக்கு தென்கிழக்கே யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த வசனம் மூலமாக ஹாரூத் மாரூத் இவங்க ரெண்டு பேரும் தான் சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சூனியத்தை கற்றுக் கொடுக்கல, சூனியத்தை நம்பவும் இல்லை, சூனியத்தின்படி ஆட்சியும் செய்யலை அப்படிங்கிறதையும் இந்த குர்ஆன் வசனம் விளக்குது. அடுத்ததாக இந்த 102வது வசனத்தை ஆதாரமாக வச்சு சூனியம் கற்பது இறை மறுப்பு, குஃபுர் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அவங்களுடைய கூற்றுக்கு இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுறாங்க. ஒருவர் சூனியக்காரனிடம் அல்லது குறி சொல்பவனிடம் சென்று அவன் கூறுவதை உண்மை என நம்பினால் அவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்ற வேதத்தை மறுத்தவராவார். அடுத்ததாக அந்த குர்ஆன் வசனத்தில் ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பிரிவினை உருவாக்கக்கூடியதையே அவ்விருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றனர் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மக்கள் அந்த சூனிய கலையில் ஒரு சில இழிவான செயல்முறைகளையே ஹாரூத் மற்றும் மாரூத்துக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. இணக்கமாகவும் இணைந்தும் வாழ்ந்து வருகின்ற கணவன் மனைவிக்கிடையே அந்த சூனியத்தை கொண்டு பிரிவினையை உண்டாக்கும் வித்தையை கற்றுக்கிட்டாங்க. இது சைத்தானுடைய செயல்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சைத்தான் தனது அரியாசனத்தை நீர் மேல் அமைத்து கொண்டு தன்னுடைய பரிவாரங்களை மக்களிடம் அனுப்புகிறான். அந்த பரிவாரங்களை சேர்ந்தவர்களில் சைத்தானுக்கு மிகவும் நெருக்கமானவன் யாரென்றால் மக்களை கடுமையாக குழப்பத்தில் ஆழ்த்துபவன்தான். அவர்களில் ஒருவன் சைத்தானிடம் வந்து, நான் இன்ன ஆளுடனேயே இருந்தேன், அவன் இன்னின்னவற்றெல்லாம் சொல்கிற அளவுக்கு அவனை ஆக்கிவிட்டேன் என்று கூறுவான். அதற்கு சைத்தான், நீ எதையும் சாதிக்கவில்லை என்பான். மற்றொருவன் வந்து, நான் இன்ன மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பிரிவினையை உண்டாக்கும் வரை அவனை விடவே இல்லை என்பான். உடனே அவனை தன்னருகே அழைத்து கட்டித் தழுவி, நீதான் சரியான ஆள் என்று கூறுவான். சஹீஹ் முஸ்லிம், முஸ்னத் அகமது போன்ற கிரந்தங்களில் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கு.
சூனியத்தால் தம்பதிகளுக்கிடையே ஒருவர் மீது ஒருவர் கெட்ட எண்ணம் கொள்ள செய்து அல்லது கெட்ட பார்வை ஏற்பட செய்து அல்லது தீய குணம் உருவாக செய்து இருவரையும் பிரிப்பதுதான் பிரிவினைக்கு காரணம். அதே போல அல்லாஹுவின் உத்தரவு இன்றி யாருக்கும் அவர்கள் தீங்கிழைக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தில் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹுவின் உத்தரவு இன்றி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, அல்லாஹ் ஏற்படுத்திய விதியின்றி அப்படிங்கிறது தான் அப்படின்னு சுஃபியான் அஸ்ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தெரிவிக்கிறாங்க. ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் நாடினால் ஒருவன் மீது சூனியக்காரர்களின் ஆளுமையை ஏற்படுத்துவான், அவன் நாடாவிட்டால் அந்த ஆளுமையை ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹ்வின் அனுமதியின்றி யாரையும் அவர்கள் ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சூனியத்தின் மூலம் தீங்கு தான் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அவர்கள் தமக்கு தீங்களிப்பதையும் பயன் தராததையுமே கற்கின்றனர் அப்படின்னு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதாவது மார்க்க ரீதியாக அதில் ஒரு பயனும் இல்லை, மாறாக தீங்கு தான் இருக்குது. அந்த தீங்கு ஈடு செய்யக்கூடிய நன்மையும் அதில் கிடையாது. இதை கொள்முதல் செய்தவனுக்கு மறுமையில் எந்த பேரும் கிடையாது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். அதாவது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றுவதை கைவிட்டுவிட்டு அதற்கு பதிலாக சூனியத்தை விலக்கி வாங்கி கொண்ட அந்த யூதர்கள் தங்களை போன்று யார் செய்தாலும் அவர்களுக்கு மறுமையில் எந்த பேரும் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த வசனம் சொல்லுது. எதற்கு பதிலாக தங்களை அவர்கள் விற்றார்களோ அது மிகவும் தீயது, இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதே போல இறை நம்பிக்கைக்கு பதிலாகவும் இறை தூதரை பின்பற்றுவதற்கு பகரமாகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சூனியம் எனும் விலை மிக கெட்டதாகும். அவங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுரைகளை புரிந்து கொள்ளும் தன்மை அவர்களுக்கு இருக்க வேண்டுமே அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக இருக்கும். அடுத்ததாக 103வது வசனத்தில் அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு இறைவனை அஞ்சினால் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் நற்கூலி சிறந்தது அப்படிங்கிறத சொல்கிறான். அதாவது அல்லாஹையும் அவனுடைய தூதர்களையும் நம்பி தடை செய்யப்பட்டவற்றை அவர்கள் விலக்கி கொண்டால் அதற்கு அல்லாஹ்விடம் அவர்களுக்கு கிடைக்கும் நற்கூலியானது அவர்கள் தமக்கு தாமே தேர்ந்தெடுத்து திருப்திப்பட்டு கொண்டதை விட மிக சிறந்ததாகும். அதாவது சூனியத்தை விட்டுவிட்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றி வாழ்ந்தா அதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நற்கூலி அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். மேலும் 28வது அத்தியாயம் 80வது வசனத்தில் உங்களுக்கு கேடுதான், இறை நம்பிக்கை கொண்டு நல்லறம் புரிந்தவருக்கு அல்லாஹ் வழங்கும் வெகுமதியே மிக சிறந்ததாகும், பொறுமையாளர்களை தவிர வேறு யாருக்கும் அது வழங்கப்படாது அப்படின்னு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இந்த 102 மற்றும் 103வது வசனத்துக்கான மேலதிக விளக்கத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.